வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வருகிற பிப்ரவரி இர இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி வருதுங்க. எல்லா மாதத்துலேயுமே பஞ்சமி திதி வருது அப்படின்னாலுமே இந்த தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி அப்படின்னு நம்ம அழைக்கிறோங்க. அப்படி என்ன இந்த நாளுக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைகளின் அரசி கலைவாணின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கலைகளுக்கும் கல்விக்கும் ஞானத்திற்கும் ஒரு அரசியான அதிபதியான சரஸ்வதி தேவி தாயார் வந்துட்டு அவதரிச்ச ஒரு நாள் தாங்க வசந்த பஞ்சமி நாள். அப்படிப்பட்ட நாளில் உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க, அதாவது டென்த்து டுவெல்த்து, அதாவது வந்து ஐஐடி நீட் எக்ஸாமுக்கு எல்லாமே தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு வழிபாடு பண்ணணுங்க. சில தான தர்மங்களை எல்லாமே பண்ணணுங்க. அப்போ வந்துட்டு கல்வித்திறன் வந்துட்டு மேம்படுங்க. நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து அப்படின்னா என்ன சொல்லுவோம்? நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி சேர்த்து வச்ச சொத்தையா சொல்லுவோம்? இல்லவே இல்லைங்க. நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து அப்படின்னா நம்மளுடைய கல்வி தாங்க. அந்த கல்வி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சொத்தை வந்துட்டு அழிக்க முடியாத சொத்துங்க. அதனால தான் நம்ம கல்வி சொத்தை வந்துட்டு எல்லா குழந்தைகளுக்குமே நம்ம வந்துட்டு கட்டாயம் கொடுத்தே ஆகணும்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. இல்லாத குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு கல்விக்காக நீங்க உதவி பண்ணும்போது அந்த கலைவாணியுடைய அந்த கல்விக்கு அரசியான சரஸ்வதி தேவி தாயாருடைய அந்த அனுகிரகமும் ஆசியும் அருளாசியும் நம்மளுக்கு நிச்சயம் பரிபூர்ணமா கிடைக்குங்க. நம்ம எப்படி வந்துட்டு சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் சிறப்பாக கொண்டாடுறோங்களோ அதே போல வடநாட்டில் இந்த மாதிரி பஞ்சமி திதி அன்னைக்கு தான் வந்துட்டு அவங்க சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்கங்க சரஸ்வதி தேவி தாயாருக்கு. பிரம்மதேவர் உலகத்தை படைத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கையில் இருக்கக்கூடிய கமண்டலம் கமண்டலத்தில் இருந்து இரண்டு மூன்று சொட்டுக்கள் கீழே விழுந்துதாமா. அதிலிருந்து உதித்தவள் தான் சரஸ்வதி தேவி தாயார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. அந்த நாளை தான் நம்ம வந்துட்டு வசந்த பஞ்சமி விழாவா கொண்டாடுறோம். படிப்புல மந்தமா இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு நம்ம இந்த நாளில் பூஜைகள் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த குழந்தைகளை வந்துட்டு நம்ம அந்த பூஜைகளில் கலந்துக்க வைக்கணுங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன வேலைகள் அவங்கள வாங்கணும். அப்போ வந்துட்டு சரஸ்வதி தேவி தாயாருடைய அனுகிரகம் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். அவங்களுடைய படிப்பு திறன் மேம்படுங்க. இப்படி நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணல, கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னாலுமே ஒன்றும் கவலைப்படாதீங்க. கோயிலுக்கே நீங்கள் வந்துட்டு கூட்டிகிட்டு போங்க குழந்தைகளை. கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை அவங்கள செய்ய சொல்லுங்கள். சரி, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி திதி வருதுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காகட்டும் அல்லது நமக்காகட்டும் மஞ்சள் கலரில் உள்ள ஆடைகளை நம்ம அணிஞ்சுக்கோணுங்க. அது ரொம்ப ரொம்ப மஞ்சள் வந்துட்டு மங்களகரமான ஒரு கலர். இது வந்துட்டு சரஸ்வதி தேவி தாயாருக்கு ரொம்ப உகந்த கலரும் கூட, பிடித்த கலரும் கூட.
அதனால மஞ்சள் நிற ஆடைகளை வந்துட்டு நம்மளும் சரி நம்ம குழந்தைகளுக்கும் கட்டாயம் அணிவிச்சுக்கணும். நெற்றியில பார்த்தீங்கன்னா சந்தனம், அதாவது மஞ்சள்ல மஞ்சளோ அல்லது சந்தனமோ நீங்க வச்சுக்கிறது, திலகமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் வச்சு படத்துக்கு மஞ்சள் நிற பூக்களை வந்துட்டு அலங்காரம் பண்ணணுங்க. நெய்வேத்தியமா நம்ம மஞ்சள் நிறத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மஞ்சள் நிறத்துல இனிப்புகள் வந்துட்டு செய்யலாம், அல்லது வந்துட்டு பழங்கள் வந்துட்டு மஞ்சள் நிறத்துல வாங்கலாம். இது எல்லாமே சுவாமிக்கு படைச்சு தீப தூப ஆராதனைகள் காட்டணுங்க. மறக்காம நம்ம இந்த பூஜைகள் பண்ணும் பொழுது குழந்தைகளை வந்துட்டு அதுல கலந்துக்க வைக்கணும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கக்கூடிய நோட் புக்ஸ் எல்லாமே வச்சுக்கணுங்க. நம்ம தொழில் செய்யறவங்க அப்படின்னா நம்மளுடைய கணக்கு நோட்டுகள், கணக்கு புத்தகங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் மலர்கள், மஞ்சள் கலர் மலர்களையும் சாத்தி நெய்வேத்தியம் எல்லாமே படைச்சு அந்த புக்ஸ் நோட்டுக்கும் நம்ம வழிபாடு பண்ணணுங்க. அப்படி பண்ணும்போது படைப்பாற்றல் அதிகமாக கிடைக்குங்க. சரி, நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா தானங்கள் பண்ணணும் அப்படின்னு. இந்த நாள்ல ஒரு முக்கியமான ஒரு தானம் பண்ணியே ஆகணுங்க. அது என்ன தானம்னு பார்க்கலாம். இந்த பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரசாதங்களை வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்க. பக்கத்துல உள்ள எல்லா குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம். அதாவது ஏழை குழந்தைகள் பக்கத்துல இருக்காங்க அப்படின்னாலுமே இல்லைனாலுமே நம்ம ஏழை குழந்தைகளை தேடி போய் அவங்களுக்கு வந்து இந்த நெய்வேத்தியங்களை கொடுத்துட்டு அவங்களுக்கு படிப்புக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்கணுங்க. ஏதாவது ஒரு பொருட்களை அவங்களுக்கு தானம் பண்ணணும். அதாவது நீங்க நோட் புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அல்லது பேகு, பென்சில், பேனா, அப்புறம் எக்ஸாம் பேடு, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு குழந்தைகிட்ட இல்லை எது இல்லையோ அதை கேட்டு நீங்க வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இல்லைங்க அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வழிபாடே பண்ண மாட்டேங்க, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதியே இல்லைங்க அப்படின்னு சொன்னாலுமே ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு மஞ்சள் தூள் மட்டும் வாங்கிட்டு வந்து அதில் பிள்ளையார் பிடிச்சு அருகம்புல் மட்டும் வைத்து சரஸ்வதி தேவி தாயாரை மனதார வணங்கிட்டு வந்தீங்கனாலே போதுங்க. ஆனால் கட்டாயம் அன்னைக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் கூட என்னால் வாங்க முடியலைங்க அப்படின்னா கூட ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பேனா கூட வாங்க முடியாத அளவுக்கு நம்ம சூழ்நிலை இல்லைங்க. இப்போ எல்லார் கையிலையுமே ஒரு நூறு ரூபாயாவது நம்ம கையில் வச்சுருப்போம் இல்லையா? அதனால் ஒரு ஏழை குழந்தைகளுக்கு கட்டாயம் வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோ நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் வீட்டில் வழிபாடே பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த தானத்தை பண்ணிடுங்க. இந்த இந்த தானத்தை பண்ணுங்க. இல்லாத குழந்தைகளுக்கு, வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த ஒரு தானங்கள் பண்ணுறது மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா மந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவி தாயாருடைய அனுகிரகம் பெற்று படைப்பாற்றலும் கல்வித்திறனும் அதிகப்படியாக இருக்குங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால நல்ல ஞானம், சக்தி, கல்வி இது எல்லாமே வெற்றி எல்லாமே கிடைக்குங்க இந்த ஒரு பூஜைகள் மூலமா. முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு ஏழை குழந்தைக்கு நம்ம கல்விக்கான ஏதோ ஒரு செலவை நம்ம ஏத்துட்டு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கட்டாயம் இதை பண்ணி பாருங்க, வாழ்க்கையில மென்மேலும் உயர்வீங்க.
இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்காக வரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.